رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி தமிழகத்தின் முக்கியமான பெரு நகரங்களிலெல்லாம் கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னவென்றால், பல்வேறு மதத்தவர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே அனைவர் மத்தியிலும் நல்லிணக்கம் நிலவ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். இதனால் எப்படி நல்லிணக்கம் ஏற்படும் என்றால், ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளை, அதனுடைய கோட்பாடுகளை, அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை, சடங்கு சம்பிரதாயங்களை புரிந்து கொள்வார்களேயானால், சரியான முறையிலே புரிந்து கொள்வார்களேயானால் அந்த கசப்புணர்வு நிச்சயமாக நீங்கிவிடும். இந்த ஒரு நோக்கத்திற்காகத்தான் Islam த்தை பற்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இருக்கின்ற எல்லா சந்தேகங்களையும், முஸ்லிம்களை பற்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இதுல நீண்ட நெடிய உரைகள் எதுவும் இருக்காது. முழுக்க முழுக்க உங்களுடைய கேள்விகளுக்கு விடை சொல்லப்படும், அவ்வளவுதான். அதற்கு முன்னால் ஒரு சின்னதாக ஒரு அறிமுக உரை. Islam த்தினுடைய பல முக்கியமான அடிப்படைகள்ல ஒரே ஒரு அடிப்படையை மாத்திரம் இந்த அறிமுக உரையில் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லா மதங்களுமே கடவுள் நம்பிக்கையை தான் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளன. மதம்னு சொன்னா நிச்சயமா அதுல கடவுளை பற்றி பேச்சு இருக்கும். இந்த கடவுள் நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் மற்ற மதங்களிலிருந்து Islam வேறுபட்ட முறையில, வித்தியாசமான முறையில கடவுளை பற்றி உலகத்துக்கு சொல்கிறது. எப்படி சொல்கிறது என்று கேட்டால், கடவுள் ஒருத்தர் தான் இருக்க முடியும், இது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட உண்மைதான். இந்த ஒரு கடவுளை சொல்லக்கூடிய Islam கடவுளுக்கு சில இலக்கணங்களை சொல்கிறது. அந்த இலக்கணமும் தகுதியும் இருப்பவர் தான் கடவுளாக இருக்க முடியும்.
அந்த தகுதிகளோடு நீங்கள் உள்ள ஒருத்தரை கடவுள் என்று நம்புவது உங்களுக்கு நல்லது என்று Islam உலகத்துக்கு சொல்லுது. அது என்ன தகுதி என்று சொன்னால், நாம யார கடவுள் என்று நினைக்கிறோமோ அவருக்கு நம்மிடத்தில் எந்த தேவையும் இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு கடவுளா இருந்தார்னு சொன்னா அது நம்ம கடவுளா இருந்துட்டு போயிடலாம். அப்ப Islam எப்படி கடவுளை பத்தி சொல்லுதுன்னா, நீங்க கடவுளை நம்புங்க, கடவுள் உங்களுக்கு தருவார் நம்பணுமே தவிர நீங்க கடவுளுக்கு போய் எதையாவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு வைங்க, கடவுள் அதை வாங்க மாட்டார். கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சில இடைத்தரகர்கள் அதை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க, கடவுளுக்கு போய் சேராது, அவருக்கு தேவையில்லையே. அப்ப கடவுளுக்கு தேவையில்லை என்று நம்ம நினைக்கும் பொழுது நம்ம ஆன்மீகத்தின் பெயரால யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை Islam உலகத்துக்கு சொல்லுது. அடுத்து என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியில இடைத்தரகர் இருக்கக்கூடாது. டைரக்டா நேரடியா தான் கடவுள்கிட்ட தொடர்பு கொள்ளணும். இடைத்தரகர்னால என்ன செய்வாங்க? உலகத்துக்கு இடைத்தரகர் தேவை, அதெல்லாம் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு வீடு வாங்க வேண்டி இருக்கிறது, மாயவரத்துல என்ன எத்தனை வீடு காலியா இருக்குன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. அதுக்குன்னு ஒரு புரோக்கர் தான் என்ன செய்வார், கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுவார். ஆனால் இறைவனுக்கு அந்த மாதிரி தேவையா? தேவை கிடையாது. கடவுள்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நம்மளை போய் கடவுள்கிட்ட ஒருத்தருக்கு கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னா அப்ப கடவுளுக்கு ஒண்ணும் தெரியலன்னு ஆகுது. அப்ப இறைவனுக்கு கடவுள் என்று நம்ம ஒருத்தர் நம்பினால் நேர கடவுளே அப்படின்னு கேட்கணுமே தவிர, நீங்க எனக்காக கடவுள்கிட்ட சொல்லி வாங்கித்தாங்க, நீங்க கொஞ்சம் நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் ஏமாத்திட்டு போயிருவாங்க. ஏன்னா மனுஷன் தானே அந்த வேலையை செய்யறான். கடவுளுக்கு கடவுள் புரோக்கரா இருக்க மாட்டாரு, மனிதன் புரோக்கரா இருக்கும்போது என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை ஏமாத்திட்டு போயிருவான். அதனால கடவுள்கிட்ட நேரடியா தொடர்பு கொள்ளுங்க, நேரடியா உங்களுடைய கோரிக்கைகளை கேளுங்க அப்படின்னு Islam சொல்லுகிறது. அதே மாதிரி கடவுள் நம்ம ஒரு ஆளை நம்பினால் அவர் எல்லா வகையிலையும் நம்மை விட மேம்பட்டவராகவும் எந்த விதமான பலவீனங்களும் இல்லாதவராகவும் இருக்கணும். கடவுளுக்கு பலவீனம் இருந்தா அதுக்கு யார்கிட்ட போய் அவர் முறையிடுவாரு? நமக்கு ஒரு பலவீனம் வருது, நமக்கு ஒரு வீக்னஸ் வருது, ஒரு நோய் வருது, ஒரு நொடி வருது, ஒரு கவலை வருது, ஒரு வியாதி வருது, ஒரு முதுமை வருதுன்னா நம்ம என்ன செய்வோம்? கடவுளேன்னு முறையிடுவோம். இதெல்லாம் கடவுளுக்கே இருந்தா அவர் யார்கிட்ட போய் முறையிடுவாரு? இப்ப கடவுள் என்று நம்ம ஒருத்தரை நம்பினோம்னு சொன்னா அவருக்கு எந்த பலவீனமும் கிடையாது. கடவுள் என்றால் அவருக்கு மறதி இருக்கக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட ஒரு பெட்டிஷனை போடுறோம்னு வைங்க, ஒரு வருஷம் கழிச்சு என்ன கடவுளை, ஆமாப்பா நீ போன வருஷம் கேட்டீங்கள அப்படின்னு சொன்னா அவர் கடவுளா? கடவுளுக்கு என்ன இருக்கணும்? ஞாபக சக்தி நம்மளை விட கூட இருக்கணும், மறக்கக்கூடாது. கடவுளுக்கு நோய் வரக்கூடாது, கடவுளுக்கு முதுமை வரக்கூடாது, கடவுளுக்கு தூக்கம் வரக்கூடாது, கடவுளுக்கு சாவு வரக்கூடாது. கடவுள் என்று சொன்னா எல்லா விதமான பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்று நம்பினால் நமக்கு அது நன்மை.
கடவுளை செய்யவா முடியுமா முடியாது, அவர் செய்வாரா, தர முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு ஆள் நமக்கு என்னத்துக்குங்கிற. நமக்கு எப்படிப்பட்ட ஒரு கடவுள் வேணும்? நமக்கு என்ன வேண்டுமானாலும் ஒரு செய்யறதுக்கு சக்தி உள்ளவரா இருக்கணும். அப்படிங்கிறதுனால கடவுளை பற்றி இப்படி நம்புங்க, இது உங்களுக்கு நல்லது. இதனால என்ன ஏற்படும்? நம்மள மாதிரி ஒரு மனுஷன் நம்ம கடவுளாக்க மாட்டோம். நம்ம ஒரு மனுஷனை பார்க்கிறோம், நம்மள மாதிரியே அவர் சாப்பிடுறத பார்க்கிறோம், நம்மள மாதிரியே குடிக்கிறத பார்க்கிறோம், நம்மள மாதிரியே நோய்வாய்ப்படுறத பார்க்கிறோம், நம்மள மாதிரி அவருக்கும் பசிக்குது, நம்மள மாதிரி அவருக்கும் தாகம் வருது, நம்மள மாதிரி அவர் மலஜலம் கழிக்கிறாரு. நீங்க தான் கடவுள் காலில் விழுந்துடுறோம். என்னத்தினால? கடவுளுடைய இலக்கணம் நமக்கு சரியா தெரியாததுனால. இவன் எப்படி கடவுளா இருப்பான்? நம்மள மாதிரி மலஜலத்தை இவனும் சுமந்துகிட்டு இருக்கிறானே, நம்மளுக்கு அடிச்சா வலிக்கிற மாதிரி இவனுக்கு வலிக்குமே, நம்ம ஒரு நாள் சாப்பிடாட்டி பசிக்கிற மாதிரி இவனுக்கும் பசிக்குமே, நம்ம தண்ணி குடிக்காம இருக்க முடியாதுங்கிற மாதிரி இவனுக்கு முடியாத, நம்ம ஒரு நாள் சாப்பிடுற மாதிரி இவனும் செத்துருவானே அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா மனுஷன் போய் கடவுள்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்ப கடவுள் வந்து நமக்கு மேல கொண்டு வச்சு பாருங்க, நம்மளை யாரும் ஏமாத்த இயலாது. நமக்கு சமமா வச்சோம்னு வைங்க, நமக்கு கீழே கொண்டு கடவுளை போட்டோம்னு வைங்க, நம்மளை ஏமாத்திடுவாங்க. அப்ப கடவுளை பற்றி நம்ம எப்படி நினைக்கணும்னா, நம்மளை எல்லாம் விட எல்லா வகையிலையும் ஆற்றல்ல, அறிவுல, திறன்ல, சக்தியில, அனைத்திலையும் நம்மளை விட அவர் மேல அப்படின்னு நம்பினால் அது உலகத்துக்கு நல்லது அப்படிங்கறத என்ன செய்யுது Islam சொல்லுகிறது. கடவுளை பற்றி இலக்கண இலக்கியத்தோடு நம்பணும்னு சொன்னா அது உலகத்துக்கு நல்லது. அடுத்து என்ன, கடவுள்னு ஒரு ஆளை நம்ம சொல்லிவிட்டு அவருக்கு இவர் தான் தகப்பனாரு, ஒரு ஆளை கடவுள்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கு இவர் தான் தாயாரு அப்படின்னு சொன்னா அதுவும் கடவுள் தன்மைக்கு சரியானது இல்லை. ஏன்? அப்ப இந்த கடவுள்ல எல்லாத்தையும் படைச்சவர் தான் கடவுள். அவருடைய தாய் வந்து அவருக்கு வந்து இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள யார் படைச்சாப்போம்? இவர் தான் கடவுள்னு சொல்றோம், இவருக்கு ஒரு தகப்பனார் ஒரு ஆளை காட்டுறோம், இவருக்கு ஒரு தாயாரை காட்டுறோம்னு சொன்னா அப்ப இந்த தாய் தந்தையரை படைச்சது யாரு? அப்ப அவங்க தானே கடவுள். கடவுள்னு ஒரு ஆள் நம்ம சொன்னோம்னு சொன்னா அவருக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது, அவர் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும். அவருக்கு பிறகுதான் உலகத்துல எல்லாம் உண்டா இருக்கணும். அவர் தான் அனைத்தையும் படைத்தவர் தானே கடவுள். அப்ப அவருக்கு வந்து என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா, அவருக்கு வந்து யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா அவர் நிச்சயம் கடவுளா இருக்க முடியாது. அவருக்கு வந்து யார் இருந்தாலும் அவர் தான் கடவுளா இருக்க முடியும். அவருக்கு வந்து எது இருந்துச்சு அதுதான் கடவுளா இருக்க முடியும். அதனால Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுளுங்கிறவர் யாரும் பெத்தெடுத்திருக்க கூடாது. அதே மாதிரி கடவுள்னு ஒருத்தர் நம்பணும்னு சொன்னா அவருக்கு புள்ளையும் இருக்கக்கூடாது. புள்ளை இருந்தா என்ன, யாருக்கு புள்ள வேணும்? மனிதனுக்கு புள்ளைய விரும்புறான். எதுக்கு விரும்புறான்? ரெண்டு காரணத்துக்கு. ஒண்ணு என்ன, நமக்கு வயசாகி போயிடும், இதே மாதிரி நம்ம இருக்க மாட்டோம், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு.